ஹாய் காய்ஸ், எங்கள் ஊரில் செம்ம மழை பெய்யுது. வெளியே போக முடியல, அவ்வளோ இடி இடிக்குது, மழை பெய்யுது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஜூம் பண்ணி தான் காட்டுறேன். வெளியே வந்து குளம் மாதிரி நிற்கிறது தண்ணி, போக முடியல எங்களால். தெரியுதுங்களா? சவுண்டு உங்களுக்கு கேட்கும், மழை சவுண்டு அப்படி கேட்குது, நம்ப மாட்டீங்க. செம்ம மழை பெய்யுது. தண்ணி எப்படி நிற்குது பாருங்க. தண்ணி எப்படி நிற்குது. எங்கள் தெரு எவ்வளோ தண்ணி நிற்குது பாருங்க. கொஞ்சம் மழைனாலே மழையை பாருங்க, தண்ணி பாருங்க. அவ்வளோ தண்ணி வருது. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட அவ்வளோ மழை பெய்யுது. இடி பயங்கரமாக இடிக்குது, செம்ம இடி இடிக்குது. அப்பா, எல்லா ஊர்லயும் மழை செம்மையாக பெய்யுது போல இருக்கு. உங்களுக்கு மழை பெய்யுற சவுண்டு கேட்டாலும் தெரியும், அவ்வளோ மழை பெய்யுது. எங்கள் ஸ்ட்ரீட்டும் காட்டுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு வந்து மழை பெய்யுது. வெளியே நிற்க முடியல, இடி இடிக்குது. அதான் உள்ளே வந்து உள்ளே வந்து தான் உங்களுக்கு காட்டின்னு இருக்கிறேன் நான். எப்படி பெய்யுது பாரு மழை. நிறைய பேர் வீடியோ தட்டுறவங்க தெரிய மாட்டேங்குது, அதனால தான் லைவாக போட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எப்படி பெய்யுது பாருங்க மழை.
சென்னை பக்கம்லாம் மழை பெய்யுதா தெரில. இது செங்கல்பட்டு மாவட்டம். எப்படி பெய்யுது பாருங்க மழை. உங்களுக்கு சவுண்டே நல்லா கேட்கும், தெரியுதுங்களா? ஆனால் தான் நான் சவுண்டு கம்மி பண்ணவே இல்லை. எங்கள் தெருவை காட்டினா நீங்களே பயந்துருவீங்க. ஃபுல்லாக முக்கால் காலில் தண்ணி வந்துடுச்சு. என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? மாநகராட்சி வந்து ஒன்றுமே நடவடிக்கை எடுக்க மாட்டுது. வராங்க, ரெண்டு கொம்பு வச்சு அந்த ஓட்டையில் குத்து குத்துன்னு குத்துறாங்க, அதோட போயிடுறாங்க. அந்த டைமில் தண்ணி போயிட்டு போயிடுறாங்க. திரும்ப பத்து நிமிஷம் கழிச்சு மழை பெய்யுது, திருப்பி பாருங்க எப்படி நிற்குது பாருங்க தண்ணி. ஐயோ ஐயோ கடவுளே, உள்ளே ஏறிடும் போல இருக்கு தண்ணி. அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்துச்சு பாருங்க தண்ணி. வண்டி இடி இடிக்குது. வெளியே போகிறதுக்கே எனக்கு பயமாக இருக்குது. சரி, கொஞ்ச நேரம் லைவ்ல உங்களுக்கு காட்டலாம் எந்த அளவுக்கு மழை பெய்யுது, நீங்களும் பார்ப்பீங்களா? நான் டிவிக்கு ஒயர்லாம் பிடுங்கி விட்டேன். லைட்டு கீட்டு ஆஃப் பண்ணிட்டேன், ஃபேன் சுவிட்ச் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டேன். மழை பெஞ்சா இது என்னோடய கடமை, இதெல்லாம் செஞ்சிடுவேன். ஏன்னா வந்து இடி இடிக்குது, கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதனால தான் ஒயர்லாம் பிடுங்கி விட்டேன். செம்ம மழைங்க. இந்த மழையில் போய் ஸ்கூல் வச்சுக்கிறாங்க. நான் என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு தெரிய தெரியல. அவங்க போனால் தெரியும் இந்த மழையில் இந்த கொ இந்த மழையில் இந்த குழந்தைங்க ஸ்கூல் விட்டு போகுதுங்க. எனக்கே கஷ்டமாயிடுது. அப்படி போதுங்க நனைஞ்சுன்னு. கொஞ்சம் கூட தெரிய தெரில கவர்மெண்ட்டுக்கு. எப்படி மழை பெய்யுது, இந்த மழையில எல்லாம் நனைஞ்சுன்னு போகுதுங்க ஸ்கூலில். நான் இன்னைக்கு பாப்பாவெல்லாம் அனுப்பலையே. எதுக்கு அனுப்பல இந்த மழையில, எதுக்கு அனுப்பல தான் நான் குழந்தைங்கள அனுப்பவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக மழை பெய்யுது, இடி இடிக்குது, எல்லாம் பார்த்து சேஃபாக இருங்க. மழையில நம்ம வேலை ஓயாதுங்க. போய் நெக்ஸ்ட் நம்ம ரொட்டீன் வேலை என்னது, பாத்திரம் கழுவுற வேலை தான். நான் அதை போய் கழுவுறேன். பாத்திரம் கழுவிட்டு இந்த மழை பெஞ்சாலே உடம்புலாம் வந்து அப்படியே அடிச்சு போட்ட மாரி இருக்குது. ஒரு வேலையும் என்னால் செய்ய முடில. குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு போய் போய் கம்முன்னு படுத்துக்கிற, கையில் கூடயும் டீ உடையும். இப்போ பாத்திரம் கழுவிட்டு சாப்பாடு வேலைலாம் இருக்குது. அடுத்து என்ன பண்ணலாம் யோசிக்கலாம். நாளைக்கு சண்டே, நாளைக்கு ஒரு நாள் விட்டால் போதும். குழந்தைங்கள எங்கன்னா வெளியே இட்டுன்னு போகலான்னு இருக்கிறோம். கொஞ்சம் வந்து கருணை காட்டினாருன்னா நாளைக்கு வெளியே வெளியே இட்டுன்னு போயிட்டு வரலாம். இல்லையா இப்படி தான் மழை பெய்வேன்னா நம்ம வீட்டுக்கிட்டே உட்கார வேண்டியது தான். நான் லைவ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது, அதுக்கு முன்னாடியே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். ஒன்றும் மழை நிற்கல, அது பாட்டும் அடிச்சு வாங்குது. இடியும் மழையுமா அடிச்சு வாங்குது. உங்களுக்கு பெய்கிற சவுண்டுலேயே உங்களுக்கு தெரியும், நான் ஒன்றும் சொல்லலை. எப்படி சவுண்டு கேட்குது பாருங்க மழை சவுண்டு.
ஆனால் குழந்தைங்களாம் பாவம் ஸ்கூலுக்கு போய்ட்டு நனைஞ்சின்னு போதுங்க. சே, எனக்கே கஷ்டமாக இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டீயில் மழை பெய்யுது, நல்லா டீயை நல்லா இஞ்சி பட்டைலாம் போட்டு நல்லா மசாலா டீ போட்டு குடிங்க. சூப்பராக இருக்கும் இந்த மழைக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மாயகிருஷ்ணன் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இந்த மழை உங்கள் ஊரில் எப்படி பெய்யுதுன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மழை அடிச்சு வாங்குது. வெளியே போனோம்னா நாங்களாம் காலி, அந்த அளவுக்கு பெய்யுது மழை. உங்கள் ஊரில் மழை பெஞ்சா பார்த்தா சேஃபாக இருங்க. வெளியே போகும்போது பாதுகாப்போடு போங்க, பாதுகாப்போடு வாங்க. வணக்கம் வணக்கம், ஹாய். இடி வேறு இடிச்சுன்னு கிடக்குது. எங்கள் தெருவில் தண்ணி குளம் மாதிரி நிற்கிது. நான் மழை நின்ற பிறகு அது ஒரு வீடியோ எடுத்து போகிறேன். இப்போ போக முடியாது, ஏன்னா மழை பெய்யுது, இடி இடிக்குது, பயமாக இருக்குது போகிறதுக்கு. மழை நின்ற பிறகு உங்களுக்கு போகிறேன், ஓகேவா? இந்த மழையில் இந்த ஆடு மாடெல்லாம் எப்படி நிற்குதுங்க பாருங்க. எல்லாம் இந்த மலை ப மலைப்பகுதி நான் காட்டி நிற்கிறேன். அங்கெல்லாம் விளாட வருங்க, மேய வருங்க, பசிக்கு என்ன சாப்பிட வருங்க. ஆனால் அந்த மழையில் மாட்டிக்கின்னு அதை அது ஒதுங்கி நின்று இருக்குங்க. அந்த இடி சத்தத்துக்குலாம் வந்து எப்போவுமே ஆடு மாடு நாய் இதெல்லாம் வந்து ரொம்ப பயப்படுங்க. அந்த அனிமல்லாம் இந்த இடி சவுண்டுக்கெல்லாம். மனுஷன் நம்மளே பயப்படும் போது இடி அந்த அனிமல்ஸ்லாம் பயப்படாதான். எல்லாம் வந்து மழைக்கு அந்த மரத்துக்கு கீழே ஒதுங்கி ஒதுங்கி நிற்குதுங்க அப்படியே. மேலே போய் காட்டிடுவேன். தண்ணி வந்து செம்மையாக ஊற்றுது, போகிறதுக்கும் பயமாக இருக்குது. நேரம் ஒரே நேரம் மாதிரி இருக்காதுங்களா, அதனால் பயம்தான். வாழ்க்கை வந்து பயப்படணுங்க. எதில் பயப்படணுமோ அதில் பயப்படணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆகுது. எல்லோரும் பிஸி ஆகுறீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்டை காணோம். இருங்க, எங்கள் தண்ணியை காட்டுற தெருவில் பாருங்க. இந்த வண்டி நிற்கிறத பாருங்க, தெரியுதா? வண்டி எவ்வளோ மூழ்கி இருக்குது பாருங்க.
அந்த அளவுக்கு பெய்யுது. எங்கள் தெருவில் மட்டும்தான் நிற்குது. ஏன்னா மாநகராட்சி அந்த அளவுக்கு வேலை செய்யுது. ஏதோ காவா போடுறேன்னு அவ்வளோ ஹைட்டுக்கு தூக்கி போட்டால் எப்படிங்க வந்து தண்ணி போகும்? இதெல்லாம் நம்ம கேட்டால் நம்ம மேலே பழி வந்துடும். சொந்த வீட்டுக்காரங்களே வாயை திறக்க மாட்டாங்க. நல்லா அமைதியாக இருக்கிறாங்க. நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறவங்க நம்ம என்னங்க பேசுறது? அதனால் வந்து நானும் வாயை மூடின்னு தான் இருக்கிறேன். இப்போ எதுவும் சொல்கிறதுக்கு கூட பயம். ஆனால் தாங்க சொ இருந்தாலும் ரவ இடம் இருந்தாலும் சொந்த இடமா இருக்கணுங்க. கடவுள் எப்போ தான் எங்களுக்கு கண்ணு காட்டுவார் தெரில. கடைசி வரைக்கும் சொந்த வீடு சொந்த வீடுன்னு போய் சேர்ந்துரும் போல நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மழையில் பார்த்து சேஃபாக இருங்க. கேட்டுட்டேன் சவுண்டு. இதோட நான் லைவை முடிச்சுக்கிறேன். இடி பயங்கரமாக வெடிக்குது. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.